ஊக்கமுடைமை ஆக்கத்திற்கு அழகு. அன்பு சொந்தங்களே, செயல் ஊக்கம் குறைந்த மனிதர்கள் இன்று அதிகரித்து வருகிறார்கள். புதியன படைக்க, மாற்றங்களை உருவாக்க ஊக்கம் மிக மிக அவசியம். புதியவற்றை தொடங்க, தொடங்கியதிலிருந்து பின்வாங்காமல் நிலைத்திருக்க, தோல்வி வந்தாலும் துவளாமல் தொடர்ந்து முயற்சிக்க, வெற்றியடைவதே இலக்கு என்று தொடர்ந்து அயர்வின்றி உழைக்க, வெற்றி கிடைத்தாலும் ஊதாரித்தனமாக அதை கொண்டாடாமல் அடக்கத்துடன் தொடர்ந்து அடுத்த செயல்களை தொடங்க ஊக்கம் மிக மிக அவசியம். எனவேதான் ஔவை ஊக்கம்தான் புதியவற்றை ஆக்க அடிப்படை என்று சொல்கிறார். சிறு பிரச்சனைகளுக்கும் தற்கொலையை, மனமுறிவை தீர்வாக்கும் மனிதர்க்கு ஊக்கத்துடன் வாழ ஔவை கூறும் அறிவுரை மாபெரும் சவாலே. வாழ்வு சிறக்க அறம் வளர்ப்போம், ஊக்கம் குறையாமல் புதியன படைப்போம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாகட்டும். நன்றி, வணக்கம்.